வாராகியின் ஜீவ மூலிகை, வாராகியை வசியம் செய்யும் மூலிகை, மூலிகையை எடுப்பதற்கான முறைகள், மூலிகையை எடுப்பதற்கான மந்திரங்கள், மூலிகையை மையாக செய்யும் முறைகள், மூலிகைக்கு சக்தியை கொடுப்பதற்கான மந்திரங்கள். கவனமாக பார்த்து செய்து பயன் அடையுங்கள். வாராகி மெய் அன்பர்களுக்கு ஸ்ரீ மகாவாராகியின் உபாசகர்கள் ஐந்தாவது தலைமுறையினர் ஸ்ரீ KN Rajamani ஐயரின் பாரம்பரிய ஜோதிட நிலையத்தார் Om Sri Varahi centre for medical astrology science research எங்களின் அன்பான வணக்கங்கள். வாராகி மூலிகை. நாம் எப்படி வாராகியை மூலிகை மூலம் வசியம் செய்து கொள்வது? அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? வசியம் செய்வதற்கு முன் என்ன செய்ய வேண்டும்? வசியம் செய்த பிறகு நாம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது? வசியம் செய்த மூலிகை என்ன நன்மை செய்யும்? இந்த மூலிகை மழை காலங்களில் தழைத்து வளர்ந்து வானத்தில் நட்சத்திரங்கள் இருப்பது போன்று பூமியில் இருக்கும். நம் உடலில் தலைபாகத்தில் கண், காது, மூக்கு இவைகளில் உள்ள நோய்களுக்கு மருந்தாக பயன்படும். ஆக்ஞா சக்கரத்தில் நின்று பேசும் அம்பாள் வாராகியை வசியம் செய்யக்கூடிய வல்லமை உள்ளது. வாராகியை போல் இது பகைவர்களையும் வசியம் செய்யக்கூடியது. அம்பாள் வாராகிக்கென்று தனி மூலிகை உள்ளது. பழையகால வைத்திய, மாந்திரீக, தாந்திரீக மற்றும் வாராகி கல்பத்திலும் இந்த மூலிகை சொல்லப்பட்டுள்ளது. இதை நாம் பயன்படுத்தி வசியம் செய்து கொள்ளலாம். வாராகியை வசியம் செய்து கொள்ளும் முன்பாக நாம் நம் குலதெய்வம், குரு இவர்களிடம் முன் அனுமதி பெற வேண்டும். நம்மில் சிலருக்கு குலதெய்வம், எல்லை தெய்வம், உபாசனா தெய்வம், இஷ்ட தெய்வம் மற்றும் குரு இவர்களிடம் முன் அனுமதி பெற வேண்டும். அதன் பிறகு வசியம் செய்ய தயார் செய்து கொள்ள வேண்டும். நாம் வாராகியை சாந்தப்படுத்த என்ன செய்ய வேண்டும்? அம்பாள் வாராகி நாமாவை ஸ்ரீ varahi Sagayam என்றும் அல்லது varahi Sagayam என்றும் அல்லது வாராகி சரணம் என்றும் சொல்லலாம். அம்பாள் வாராகி எல்லாம் செய்வாள். அவளுக்கு நிகர் அவளேதான், வேறு யாரும் இருக்க முடியாது. நீங்கள் தினம் அம்பாள் நாமாவை எல்லா நேரங்களிலும் சொல்ல வேண்டும். பெண்கள் அந்த 3 நாட்கள் தவிர்க்கவும். எந்த வேலை செய்தாலும் சொல்லிக்கொண்டே இருங்கள். வெளியில் இருக்கும் வயது ஆனவர்கள் மற்றும் அனாதைகள், எந்த நபரும் துணை இல்லாதவர்கள், பண வசதி இல்லாத அனாதைகள், இவர்களுக்கு நீங்கள் உதவுங்கள். பைத்தியமாகவும் மூளை வளர்ச்சி இல்லாதவர்கள், அனாதையாக தெரியும் சில அம்மா அப்பாக்கள், உடலில் துணி இல்லாதது கூட தெரியாமல் சுற்றுபவர்கள், இவர்களுக்கு எல்லாம் உதவுங்கள். உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். அவர்கள் யார் என்று தெரியாமல் செய்யும் உதவியின் அம்பாள் உங்கள் மேல் கருணை கொண்டு உங்களை நோக்கி வர ஆரம்பிப்பாள். சாந்தமாகவும் கூப்பிட்ட குரலுக்கு வந்து நிற்பாள். வாராகியை வைசியம் செய்து கொண்ட பின் நாம் உணரும் தன்மைகள்: உடல் முழுவதும் மயிர் கூச்சரிதல், மனதில் பலம், எதிர்மறை சக்திகள் விலகி தெளிவு ஏற்படும். நம்மை சுற்றிலும் அதிக பிரகாசமாகவும் தெரியும். கவலை, பண பற்றாக்குறைகள், நிம்மதியின்மை, துக்கம் இன்மை, பகை, சினம் இவைகள் விலகும். ஓர் சிலருக்கு வெளியில் நடமாடும் துர்தேவதைகள் மற்றும் ஆவி போன்றவைகள் கண்ணுக்கு தெரியும். நம் எதிரிகளை எப்படி விலக்கி வெற்றி கொள்வது என்பதும் அம்பாள் தெளிவாகவும் சூட்சமமாகவும் காண்பிப்பாள். அம்பாள் சூட்சமமாக பேசுவாள், புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டாம் என்றும் அதிசூட்சமாக சொல்வாள். புரிந்து கொண்டு நடக்க வேண்டும். இது ஆழ்மனதாகவும் இருக்கலாம் அல்லது எண்ணங்களாகவும் இருக்கலாம். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், நன்மையை செய்வாள். இந்த வசியம் செய்யப்பட்ட மூலிகையால் நாம் அடையும் நன்மைகள்: வீடு கட்டி பாதியில் நின்று உள்ளவர்கள், உங்களது சொத்தை அடுத்தவர் அடாவடியாக அணிவிப்பவர்கள் அல்லது ஏமாற்ற நினைப்பவர்கள், உங்கள் பணத்தை உங்கள் உடைமைகளை திருடுபவர்கள், ஏமாற்றுபவர்கள், இவர்களிடம் இருந்து உங்களுக்கு வரவழைத்து தருவாள். குடும்ப சொத்து மான அவமானங்களை செய்பவர்களை அவளிடம் முறையிடுங்கள். மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் தள்ளி போய் கொண்டிருப்பவர்கள், கல்யாண நிச்சயம் ஆகி தடைபெற்று நடக்காமல் இருப்பவர்கள், கல்யாண தடை உள்ளவர்கள், சரி செய்ய முடியாத வியாதிகள், கவலைகள் மற்றும் உங்கள் குறைகள், பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றையும் அவளிடம் முறையிடுங்கள். இப்படி முறையிடும் போது உங்களுக்கு ஓர் விளக்கு ஏற்ற காசு இல்லை என்றாலும் அம்பாளை மனதார நினைத்து ஒரு பிடி மண்ணை எடுத்து வைத்து அதில் 15 பைசாவிற்கு சூடம் ஏற்றி இரண்டு கையையும் கூப்பி வணங்குங்கள். அவள் உங்கள் பக்கம் வந்து வேண்டியதை செய்வாள் என்பது நாங்கள் கண்ட உண்மை. வசியம் செய்த பின் நாம் மூலிகையை விளக்கின் அடிபாகத்திலோ, படத்தின் பின் பக்கத்தில் அல்லது சிலையாக இருந்தால் அடிபீடத்திலோ மறைத்து வைத்து அதை வெளியில் யாருக்கும் சொல்லவோ அல்லது படமாகவோ அல்லது சிலையையோ வெளியில் வீடியோவாக அல்லது படம் எடுத்து போடுவது, காட்டுவது, சொல்வது கூடாது. அப்படி செய்வோமேயானால் நம் எதிரிகள் தடைகளை செய்யவும் அவற்றிற்கு ஸ்தம்பனம் மற்றும் செயல் இழக்கவும் செய்ய ஏதுவாகும் என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூலிகையை நாம் எப்படி எடுப்பது? முதலில் மூலிகை இருக்கும் இடம் கண்டு அங்கு நாம் உட்காரும் அளவிற்கு சுத்தம் செய்து அந்த இடத்தில் கடல் நீர், மஞ்சள், சந்தனம், விபூதி, குங்குமம் கலந்து மூலிகை இருக்கும் இடத்தில் சுற்றி தெளிக்க வேண்டும். இதை நாம் ஓர் வெள்ளிக்கிழமையில்தான் செய்ய வேண்டும். விடியற்காலையில் செய்வது நலம். இரவில் செய்வதை தவிர்க்கவும். மூலிகை இருக்கும் இடத்தை சுற்றி 4 அல்லது 5 அடிக்கு சுத்தம் செய்து முதலில் ஈசான திக்கில் வெற்றிலை, பாக்கு, பழம், எலும்புச்சம்பழம், பத்தி ஏற்றி வைக்கவும். இதுபோல் மீதம் இருக்கின்ற 3 திக்குகளுக்கும் அக்னி திக்கு, நிருதி திக்கு, வாயு திக்கில் வைக்கவும். உங்களால் முடிந்தால் 8 திக்குக்கும் வைக்கலாம். 8 திக்குக்கு ஆரம்பம் ஈசானத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். வடகிழக்கில் ஈசானியத்தில் வெற்றிலைக்கு கீழாக சம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். இந்திர திக்கில் கிழக்கு லம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். தென்கிழக்கில் அக்னியில் ரம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். தெற்கே யம திக்கில் ஹம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். தென்மேற்கில் நிருதி திக்கில் ஷம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். மேற்கில் வருண திக்கில் வம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். வடமேற்கில் வாயு திக்கில் எம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம் வைக்கவும். வடக்கில் குபேர திக்கில் சம் என்று எழுதி வெற்றிலை, பாக்கு, பழம், எலுமிச்சம்பழம், பத்தி இவைகளை ஏற்றி வைத்து திக்கு 4 திக்கு அல்லது 8 திக்குகளை கட்டி பிறகு உயிர் கொடுத்தல், பிடுங்குதல் முதலை செய்ய வேண்டும். மூலிகைக்கு உயிர் கொடுத்தல். மூலிகைக்கு முன்பாக நாம் விழுந்து வணங்கி கன்னி நூல் காப்பு கட்டி பொங்கல் படைத்து பலி கொடுத்து தேங்காய் உடைத்து தூபதீபம் காட்டி உயிர் கொடுத்தலுக்குள்ள மந்திரத்தை நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து மந்திரத்தை படிக்க வேண்டும். 4 தடவை நாம் ஜபிக்க வேண்டும் அல்லது 108 தடவை ஜபிக்கலாம். மந்திரம்: ஓம் மூலி, ஓம் சர்வ மூலி, ஓம் ஜீவமூலி, உன்னுடைய உயிர் உன் உடலில் நிற்க ஸ்வாஹா. இந்த மூலிகைக்கு உயிர் கொடுத்தால்தான் பிரயோஜனப்படும். நாம் மூலிகையை பிடுங்கும் பொழுது நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ அமர்ந்து செய்ய வேண்டியது. இந்த மூலிகைக்கு கன்னி நூல் காப்பு கட்ட வேண்டும். தூபதீபம் காட்டி மூலிகை முன்பாக விழுந்து வணங்கி சாப நிவர்த்தி மந்திரம் 9 அல்லது 27 அல்லது 54 அல்லது 108 சொல்ல வேண்டும். ஓம் சக்தி சாபம் நசி நசி, சகல சாபம் நசி நசி, சித்தர்கள் சாபம் நசி நசி, 18 சித்தர்கள் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் நசி நசி, சகல தேவர்கள் சாபம் நசி நசி, ஓம் காளி, ஓம் பிடாரி, ஓம் நசி மசி, ஓம் நமசிவாய ஸ்வாகா. மூலிகை எடுக்கும்போது நாம் கவனிக்க வேண்டியது, நமது சுண்டு விரல்கள் இரண்டும் நகங்கள் 10 அந்த மூலிகை மேலோ அல்லது இலை வேர் மேலோ படக்கூடாது. தோண்டி எடுக்க இரும்பு கத்தி போன்றவைகள் உபயோகிக்க கூடாது. மூலிகையின் ஆணி வேர் அறாமல் எடுக்க வேண்டும். இப்படியாக நாம் செய்தால் அதன் புனிதத்தன்மை கெடாமலும் அது நன்மை செய்யக்கூடியதாகவும் இருக்கும். எடுத்து முடித்த பிறகு செய்ய வேண்டியது. இப்பொழுது நீங்கள் இந்த 4 திக்கு அல்லது 8 திக்கில் வைத்த எலுமிச்சம்பழங்களை இடப்புறமாக, அதாவது ஈசான்யம், குபேரம், வாயு, வருண, நிருதி, யம, அக்னி, இந்திர என எலுமிச்சம்பழத்தை வெட்டி கட்டை அவிழ்த்து விடவும். அதன் பிறகு நீங்கள் வெளியில் வரவும். அதுவரையில் அந்த கட்டில்தான் இருக்க வேண்டும். மூலிகை எடுத்த பின் செய்ய வேண்டியது, பிடுங்கிய பின் நாம் அந்த மூலிகையை நல்ல நீர் விட்டு கழுவ வேண்டும். அதற்கு பால், இளநீர், பன்னீர் இவற்றால் அபிஷேகம் செய்து சிறிது காய்ந்த பின்னர் அதன் மேல் உச்சாடனமை, ஐங்காயமை, புனுகு, அரகஜா, ஜவ்வாது இவைகளை தடவி அம்பாள் வாராகியை ஆவாகனம் செய்ய வேண்டும். மூலிகையை நீங்கள் வேறாகவும் வைத்துக் கொள்ளலாம் அல்லது மையாகவும் செய்து கொள்ளலாம். மூலிகையை மையாகவும் பயன்படுத்தலாம். மை செய்வது எப்படி? மூலிகையை நிழலில் உலர்த்தி இடித்து கல்வத்தில் இட்டு அதனுடன் புனுகு, அரகஜா, ஜவ்வாது, அஞ்சனக்கல், ஊசி காந்தம், பச்சை கற்பூரம், கஸ்தூரி, கோரோஜனை, அத்தர் இவைகளை சேர்த்து கல்வத்தில் இட்டு நன்றாக அரைத்து எடுத்து அதை ஓர் கொம்பு சிமிழில் வைத்துக் கொள்ளவும். இந்த மையை நெற்றியில் இட்டுக்கொள்ள எதிரிகள் சரண் அடைவார்கள். அரசாங்க காரியங்கள் மற்றும் நாம் நினைப்பதை நடத்தி கொடுப்பாள். வேர் அல்லது மையுக்கு வாராகியின் moola mantram, காயத்ரி மந்திரம், தியான மந்திரம் படிக்க வேண்டும். varahi moola mantram ஒரு நாளைக்கு 1008 வீதம் ஜெபிக்க 11 நாட்கள் காலை மாலை ஓர் குறிப்பிட்ட நேரத்தில் செய்து அந்த வேர் அந்த மைக்கு நாம் அதிகமாக சக்தியை கொடுக்க வேண்டும். நாம் இப்படியாக செய்ய அம்பாள் அதில் இருந்து நமக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்து நாம் அழைக்கும் போது வருவாள். சிலர் மூலிகை சுதர்சன மூலிகை பனங்கிழங்கு என்பார்கள். அம்பாளுக்கு உரிய மூலிகை சில அரிதான நூல்களில் பழைய கால வைத்திய மாந்திரீக தாந்திரிக நூலிலும் வாராகி கல்பத்திலும் நல்வேலை அல்லது தைவேலை என்று சொல்லப்பட்டுள்ளது. நாம் மேலே சொன்னது போல் செய்து அம்பாளை உங்களுடன் வைத்துக் கொள்ளவும். இப்படியாக அம்பாள் வந்ததும் நீங்கள் பண ஆசை, எதிரிகளுக்கு தீங்கு செய்தல், அடுத்தவரை கெடுக்க அல்லது மோசடி செய்ய, ஏமாற்று வேலை போன்றவைகளை செய்தால் இந்த மூலிகை வேலை செய்யாது. மேலும் இந்த மூலிகையின் தன்மை அறிந்து சித்தர்களும் முன்னோரும் கண்டறிந்த உண்மை. இது உங்கள் கவனத்திற்கு.
இப்பொழுது நாங்கள் சொன்னது பொதுவான முறையாகும். வாராகி உபாசகர்கள், அதீதமாக பூஜை செய்கிறவர்கள் அவர்களுக்கு ஏற்றாற்போல் இந்த மையை அரைத்துக் கொள்வார்கள். இதில் சேர்க்கும் பொருள்கள், வேர்கள் மற்றும் அரைக்கும் பொழுதும் மையை கொம்பு சிமிழில் அடைக்கும் பொழுதும் அவைகளுக்கு ஏற்றாற்போல் முத்திரைகள், மந்திரங்கள் போன்றவற்றை பிரயோகம் செய்து வைத்துக் கொள்வார்கள்.